இந்த ஊர்ல குளத்தை தூர் வரும்போது அந்த இடத்துல கிடைச்சது தாங்க இந்த சிவலிங்கம். அந்த இடத்துல கிடைச்சதை எடுத்து வச்சு அழகா வணங்காம ஒரு அரச மரத்தடி ஓரத்துல வந்து பாத்தீங்கன்னா பின்னமான சிலைகள் மத்தியில சிவலிங்கத்தை வச்சு அப்படியே விட்டதுல அதுவே வந்து பாத்தீங்கன்னா தானாவே புதைந்து கொண்டே போயிட்டு இருக்கு. அந்த ஊர்ல ஒருத்தவங்களுடைய தகவல் மூலயமா நம்ம வந்து அங்க போனோம். அங்க போய் பார்த்ததுல ரொம்ப கஷ்டமா இருந்தது. அங்க உள்ள சிலைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க தோன்றப்ப குளங்கள் தூர் வாடுறப்ப கிடைச்சது. அதுல முக்கியமா இருக்கிறது அந்த சிவலிங்கமும் பாத்தீங்கன்னா கண்ணப்பர் சிலை வந்து தலை உடைஞ்சு பக்கத்துல இருக்குங்கிறாங்க. இன்னொரு சிலை வந்து பாத்தீங்கன்னா முருகர் வந்து மயிலோட இருக்கிற மாதிரி ஒரே கல்லாலான ஒரு சிலையும் இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு காலத்துல கண்டிப்பா ஒரு கோவில் அமைப்புல இது இருந்திருக்கணும். காலப்போக்குல சிதை உண்டு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரும்ப ஒரே இடத்துல பின்னமான நிலையிலையும் ஒரே இடத்துல வந்து சேர்ந்திருக்கு. ஸோ அவங்க தகவல் மூலயமா நம்ம வந்து அவருக்கு திரும்பவும் ஒரு திருப்பணி செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர்கிட்ட வந்து பேசியிருக்கோம். என்ன ஊருன்னு பாத்தீங்கன்னா thanjavur மாவட்டம் papanasam வட்டம் அங்க வீரமாங்குடி அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ஒரு கருப்பையா கோவில் ஓரத்துல தான் இந்த சிலைகள் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கு. கூடிய விரைவில் இவருக்கு வந்து திருப்பணி பண்ணப்படும். அதற்கான முயற்சி நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்குங்கிறத நான் காணொலியில சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணி இன்னும் எவ்வளவு ஊர்களில் சிவலிங்கம் இருக்கு அதை தெரிவிக்கவாது படுத்துங்க. நன்றி.